ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் நமக்கு உடம்புல இருக்க சூடை வந்து குறைச்சக்கூடிய ஒரு 5 அடிப்பொலியான பழங்களை பற்றியாக்கும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்கும் தெரியப்பட்ட தர்பூசணி பழம். இந்த பழத்தில் ஃபுல்லாகவே தண்ணி மட்டும்தான் இருக்கும். ஏதேசம் நமக்கு 99% இந்த பழத்தில் ஃபுல்லாகவே தண்ணி சத்து மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஏகப்பட்ட மினரல்ஸும் ஏகப்பட்ட வைட்டமின்ஸும் உண்டு. இந்த பழம் சம்மரில் நல்ல மலிவிலே கிட்டும். கண்டிப்பாக நீங்கள் இந்த பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது இந்த சிட்ரஸ்ன்னு சொல்லிய பழங்களாக்கும். நமக்கு நல்லா அறியப்பட்ட இந்த எலுமிச்சம்பழம், திராட்சை, அப்புறம் நெல்லிக்காய், அப்புறம் ஆரஞ்சு, இந்த பழத்துலெல்லாம் வைட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாத இந்த பழத்துலெல்லாம் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அதனால் இந்த பழத்தையும் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அடிப்பொலி பழமாக்கும். அது என்னென்னா முலாம்பழம். இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விட்டமின் சத்து நிறைய உண்டு. அது மட்டும் இல்லாத இதில் நிறைய பொட்டாசியம் சத்தும் உண்டு. இந்த பழத்தை வந்து சின்ன பொடி பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். கோடை காலத்தில் ஒரு நல்ல ஒரு சூட்டை வந்து தணிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பழமாக்கும் இந்த முலாம் பழம். அடுத்ததாட்டு நம்ம பார்க்க போகிற பழம் என்னென்னு சொன்னால் அன்னாசி பழமாக்கும். இந்த பழத்துலேயும் நிறைய நார்ச்சத்து இருக்கும், வைட்டமின் சத்து இருக்கும். இந்த பழமும் கோடை காலத்தில் நீர்ச்சத்து வந்து அதிகமாக உள்ள ஒரு நல்ல ஒரு பழமாக்கும். இந்த பழத்தை சாப்பிட்றதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிட்டும். அதே நேரத்தில் தோல் சம்பந்தமான வியாதியெல்லாம் இந்த பழத்தை சாப்பிட்றதுனால நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரிப்பட்ட பழங்களை அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. தினம் ஒரு பழம் அப்படின்ற வகையில் நம்ம எடுத்துக்கணும். அதுதான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கோடை காலத்தில் நிறைய வகையான பழங்களை நீங்கள் அளவாக சாப்பிட்டு ரொம்ப நலமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.